வியட்நாமில் யாகி புயலுக்கு பலியானோர் எண்ணிக்கை தற்போது 64ஆக உயர்ந்தது. பிலிப்பைன்ஸில் உருவான யாகி புயல் சீனாவை தொடர்ந்து வியட்நாமை மிரட்டியது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வடக்கு வியட்நாமின் குவாங் நிங், ஹைடாங் மற்றும் ஹோபின் ஆகிய கடலோர மாகாணங்களை குறிவைத்து யாகி புயல் வீசியது. இது மணித்தியாலத்திற்கு 149 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி தலைநகர் ஹனோயில் யாகி புயல் கரையை கடந்தது. வியட்நாமில் இந்த நூற்றாண்டின் மிக பயங்கரமான புயலாக கருதப்படும் இந்த யாகி அந்த நாட்டை முழுவதுமாக உலுக்கியுள்ளது. புயல் வீச்சை தொடர்ந்து அங்கு இடிமின்னலுடன் கனமழை பெய்தது. இதனால் அங்குள்ள நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கனமழை காரணமாக அங்குள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு வெள்ளம் புகுந்தது. இதனால் வீடுகள், பாடசாலைகள் உட்பட கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள் ஆகியவை நீரில் தத்தளித்து வருகின்றன. புயல் காரணமாக அங்குள்ள மின்கம்பங்கள், ராட்சத மரங்கள் ஆகியவை வேரோடு பிடுங்கி தூக்கி வீசப்பட்டன. இதனால் அங்கு மின்சாரம், குடிநீர், இணைய சேவை உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் தடைப்பட்டது. மேலும் அங்குள்ள ஷாங்போ நகரில் திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டு வீடுகள் இடிந்து வீழ்ந்து தரைமட்டமாகின. இதில் குழந்தைகள் உட்பட 6 பேர் பலியாகினர். 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் அங்குள்ள மலைப்பாங்கான காவ்பாங் மாகாணத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனிடையே அங்கே ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த இரும்பு பாலம் ஒன்று 2 துண்டுகளாக உடைந்து ஒரு பகுதி ஆற்றில் மூழ்கியது. அப்போது அந்த பாலத்தில் சென்று கொண்டிருந்த பஸ் ஒன்று ஆற்றில் விழுந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த பஸ்ஸில் பயணித்த 20 பேரும் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்த மீட்புத் துறையினர் பஸ் பயணிகளின் உடல்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் வியட்நாமில் புயல் பாதிப்புக்கு பலியானோர் எண்ணிக்கை தற்போது 64ஆக உயர்ந்துள்ளதாக அந்த நாட்டின் பேரிடர் நிர்வாகம் தகவல் அளித்துள்ளது. வியட்நாமை தாக்கும் முன் யாகி புயல் கடந்த வாரம் பிலிப்பைன்ஸில் 20 உயிர்களையும் தெற்கு சீனாவில் 4 பேரையும் பலிவாங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.